சிறுகூடல்பட்டி நாயகன். அவன் எழுதவில்லை, அவன் இரக்கத்தில் வாழ்ந்தான். எழுத்துக்கள் வந்து அவனை நின்று பார்த்தன, பின்னர் அழுதன. சிறுகூடல்பட்டியில் வெறும் மண் நிறம் இல்லை, மனநிறம் இருந்தது. அங்கேதான் அவன் முதலில் பேச ஆரம்பித்தான். மனிதம் பேசும் மொழியில் தாயின் அணைப்பை போல துணுக்குணர்ச்சியில் அவன் வார்த்தைகள். பாசம் என்றால் என்ன என்று கேட்கும் முன் பாட்டாக அது புடைப்பட்டிருக்கும். அவன் முகம் நடுவன் ஒரு வட்ட நகை, மௌனம் பேசும் நிழல், மழையில் மண்ணை நனைக்க வைக்கும் பார்வை பாடலாய் போலவே அவன் தானும் ஒரு பயணம். ஒரு உலகத்துக்குள் நிறைய காதல்கள் இருந்தன. ஆனால் அவன் சொன்னது போல நம் காதல் எதுவுமே இல்லை. அது எதற்கும் எதற்கும் பதில் சொல்லாத சுயமான ஊர்வலம். பாட்டிக்குள் பிறந்தவன், பாடலுக்குள் பட்டிக்குள் பிறந்தவன், பாடலுக்குள் வாழ்ந்தவன், தமிழுக்குள் நின்றவன், தன்னை கடந்தவன், அதற்கப்பாலும் ஒரு நாயகன். அவனே சிறுகூடல்பட்டி நாயகன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை. நல்ல விஐபி போன்ற கவிதை அமைந்திருந்தது. கவிஞருக்கு வாழ்த்துக்கள். அடுத்த கவிஞர் இசக்கி தேவி அவர்கள். குறிப்பங்குளம் இசக்கி தேவி வந்து மதுரை சூரிய பிரேமா, கவிஞர் சூரிய பிரேமா அவர்கள்.
தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மாலை வணக்கம். அலங்காநல்லூரில் 1000 காளையை அடக்கி அமர்வில் நடுவராக அமர்ந்திருக்கும் திருநெல்வேலியை சார்ந்த உமா கரீன் ஐயா அவர்களுக்கு சிறுகூடல்பட்டி நாயகன். சிறுகூடல்பட்டி நாயகன் என் சிந்தையில் உதித்த நாயகன், காலத்தில் அழியாத கவிதைகளை படைத்த கவிதை விஞ்ஞானியே, தெளிவில்லாத மனதிற்கு உன் கவிதை வரிகள் அருமருந்து. கவிஞனே, வாழ்க்கையில் தத்துவ பாடல்கள் இன்றும் இவ்வுலகில் ஒலித்து ஒளிர்கின்றன. கட்டுக்கடங்காத காற்றாற்று வெள்ளம் கூட உன் கவிதை வரிகளால் நின்றுவிடுமே. பாடல் வரிகளில் இன்றும் மக்கள் மனதில் உலா வரும் சிறுகூடல்பட்டி நாயகனே, உன் கவிதை படைப்புக்கு இரு உலகமும் மெய்சிலிர்க்கின்றன. போதையில் இருக்கும் இளைஞனை கூட உன் கவிதை வரிகள் மாற்றிடுமே. நன்றி, வணக்கம்.
கவிதை முடிஞ்சா?